தக்காளி பயிர் கிருஷ்ணகிரி, தருமபுரி, கர்நாடகா, ஆந்திர மாநிலங்களில் இப்படி தான் தக்காளிக்கு நல்லா கம்பு நட்டி கொடி கட்டி தக்காளியை தரையோடு படர விடாமல் மேலே கட்டிடுவாங்க. டொயின் போட்டு கட்டிடுவாங்க, சணல் போட்டு. தக்காளி வருமானம் வந்து காய்கள் சேதாரம் இல்லாமல் மழை பெய்தாலும் பாதிப்பு கிடையாது, வருமானம் பாதிக்காது, நல்ல வருமானம் வரும். பழங்கள் டேமேஜ் சேதாரம் இருக்காது. அதிகமான மழை பெஞ்சாலும் செடிகள் செடிகளுடைய இலை அழுகாது, காய்களும் அழுகாது.